நீங்கள் ஒரு தரமான லோடு வண்டி எடுக்கணும்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு செலவுமே இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தால் அப்படியே லைனுக்கு அப்படியே ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மாறன் கார்ஸ்க்கு வந்து பாருங்கள். ஒரு ஒரு வண்டியுமே என்னோட சொந்த வண்டி மாதிரி பார்த்து பார்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த வண்டி எடுத்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எல்லாமே மெக்கானிக் கிட்ட கொடுத்து ஒன்று ஒன்று சின்ன சின்ன ஒர்க் எல்லாமே பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ஆஃபர் இருக்குது எல்லாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். BS4ல் ஒரு நல்ல அருமையான கூண்டு வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 20 மாடலோட BS4 வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக முடிஞ்சது. 20 மாடல் மூணாவது மாதத்தோட BS4 மேனுஃபேக்சரிங்கே ஸ்டாப் ஆச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா BS4 2020 model. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய் நம்ம கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் கையில் வந்து ஒரு 30,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. BS4ல் ஒரு நல்ல கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். சென்சார் இல்லாத வண்டி வேணும், எனக்கு ஒரு கூண்டு வண்டி கண்டெய்னர் பாடி வேணுன்றவங்க இந்த வண்டியை வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சென்சார் இல்லாத வண்டி கூண்டு வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால சீக்கிரம் வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாடி வந்து புதுசாக நம்மளே கட்டியிருக்கோம். பிளாட்ஃபார்ம்லேருந்து தெளிவாக இருக்கும். 4 டயருமே புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் கையில் பணமே இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் கையில் திறமை இருந்தால் போதும். இந்த வண்டி உங்களுக்காக நாங்கள் ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறோம் இந்த வண்டியை. இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்க, 2020க்கு மேலே இருக்க டாடா ஏஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற வண்டி எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஒரு அருமையான டாடா ஏஸ் பெஸ்ட்டான ப்ரைஸில் 6 மந்த் இன்ஜின் வாரண்டியோட வேணும்னா, அதுவும் 0 டவுன் பேமெண்ட்டில் வேணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வந்து பாருங்கள். நிறைய வண்டி இருக்குது, வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4,60,000 ரூபாய் தான் கேட்குறோம். 2022 மாடல் 4,60,000 ரூபாய் தான் நம்ம கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான், மிஸ் பண்ணிடாதீங்க. புது டயரு, புது பாடி, 6 month engine warranty, life time free ஸ்கேனிங்கோட 0 down பேமெண்ட்டில் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வண்டி எடுக்க முடியும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் XL 2019 model BS4 வண்டி. டயரு, பாடி கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்கும். BS4 வண்டி வேணும், எனக்கு சென்சார் இல்லாத வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 8 அடி தொட்டி வந்துடும் உங்களுக்கு. சென்சார் இல்லாத வண்டி, எனக்கு வந்து BS4 தான் வேணும், எனக்கு வந்து பட்ஜெட் வந்து பிரச்சனை இல்லை, எனக்கு சென்சார் இல்லாத வண்டி வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். அதுவும் நம்ம மாறன் கார்ஸில் வெளில கிடைக்கிறத விட ஒரு 10,000 ரூபாய் கம்மியாகவே கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. ஒரு கையில் ஒரு 40,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. BS4 வண்டி கிடைக்கிறது கஷ்டம், அதுவும் 8 அடி பாடி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா BS4ல் ஒரு சூப்பரான வண்டி, டாடா ஏஸ் XL 2018 model, single owner கண்டிஷனில் இருக்குது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்கலாம். வந்து பாருங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஒரு 40,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. எந்த ஒரு செலவும் இல்லாமல் ஓட்டுங்க. வண்டியோட பாடி கண்டிஷனு, டயர் கண்டிஷனு எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் வந்து அபோவ் ஒரு 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்ல கண்டிஷனில் இருக்குது. BS4 வண்டியெல்லாம் சொல்லவே தேவை கிடையாது. கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட் ரேட்டில் நான் பண்ணி கொடுக்குறேன். வாங்க. 5 போல்டு தோஸ்த் வண்டியில் நீங்கள் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2023 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்தலாம். கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்குது. 4 டயருமே இன்னமும் ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வெறும் 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டி எடுத்துகிட்டு போகலாம். கண்டெய்னர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 அடி கூண்டு உங்களுக்கு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 அடி சேஸு ப்ளஸ் 1 அடி எக்ஸ்ட்ரா வளர்த்து கட்டியிருக்காங்க. தெளிவாக இருக்கும். கண்டெய்னர் டைப்பு கூண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. கூண்டு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. புது வண்டி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். வந்து பாருங்கள். 3 மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட ஜென்ரல் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்து நீங்கள் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் வண்டி எடுக்க முடியும். மிஸ் பண்ணிடாதீங்க. படா தோஸ்தில் ஒரு அருமையான கூண்டு வண்டி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். படா தோஸ்து i2ல் ஒரு பெஸ்ட்டான வண்டி, 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே உங்களுக்கு புது டயர். பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் வந்துடும் உங்களுக்கு. பெஸ்ட்டு ஒரு சூப்பரான வண்டி உங்களுக்காக நம்ம Vannam Media நேயர்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியாச்சு. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே பூஜை போட்டு அப்படியே வண்டி ஓட்ட வேண்டியது தான். வேறு எந்த வேலையுமே வண்டியில் கிடையாது. சூப்பரான வண்டி உங்களுக்கு. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி வெறும் 50,000 ரூபாய் கட்டுங்க. பேலன்ஸு லோன் 100% நாங்கள் பண்ணி கொடுத்துறோம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோவில் ஒரு சூப்பரான வண்டி, ஒரு ஸ்பெஷலான வண்டின்னு சொல்லலாம். 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா வண்டியோட இன்ஜின் தாங்க ஸ்பெஷல். DI engine இது. சென்சார் இல்லாத வண்டி, ஓல்டு இன்ஜின் இது. நீங்கள் DI இன்ஜினில் ஒரு பொலேரோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். 4 டயர் புதுசாக போட்டிருக்கு. பாடி கண்டிஷன், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த செலவுமே இல்லாமல் ஓட்டிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5,90,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நீங்கள் கையில் வந்து ஒரு 40,000 ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் நம்ம லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்தில் ஒரு 5 போல்ட் வண்டி ஓப்பன் பாடி பார்த்துட்டு இருக்கீங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் வெறும் 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாரன் கார்ஸில் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 70% அபோவ் தான் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் 50,000 ரூபாய் முன்பணம் கட்டி இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ட்ரா V20ல் சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோல் ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இந்த வண்டியை நீங்கள் சிஎன்ஜியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பெட்ரோலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சிட்டியில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி. சிஎன்ஜி பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோமீட்டர் தாராளமாக கொடுக்கும் இந்த வண்டி. ஹைவேஸ்லலாம் இன்னமும் அதிகமாகவே கொடுக்கும். நீங்கள் வந்து பை ஃபியூலுன்றதுனால நீங்கள் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சிஎன்ஜி கிடையாத டைமில் பெட்ரோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். செலவும் அதிகமாக வைக்காது, சென்சாரும் அதிகமாக கிடையாது. இந்த வண்டியில் டீசல் வண்டியில் இருக்க மாதிரி எக்கச்சக்க சென்சார் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான மெக்கானிசம் தான் இன்ஜினு. உங்களுக்கு நார்மல் சென்சார் இல்லாத BS4 வண்டி மாதிரி தான் இருக்கும் வண்டியே. சைலண்ட்டாக இருக்கும். இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வண்டி ஆடுறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் இன்ஜினு. வண்டி வந்து 2023 மாடல், சிங்கிள் ஓனர், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய் தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். கையில் வந்து ஒரு 50,000 ரூபாய் கட்டிங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் 2021 மாடல். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் முன்பணமே இல்லாமல் 0 டவுன் பேமெண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு முன்பணமே தேவை கிடையாது. சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும். டிரைவிங் லைசன்ஸ் கம்பல்சரி வேணும். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பேக்கில் வந்து ஒரு 60% நல்ல கண்டிஷனில் இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு 80% இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ண தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்லாம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்தலாம். கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. எதுக்காக இந்த வீடியோவில் வந்து எல்லா டாடா ஏஸும் 2020க்கு மேலே இருக்க வண்டியெலாம் ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோன்னா, ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து தொழில் இருக்குது, ஆனால் முன்பணம் இல்லாமல் தொழில் பண்ண முடியாமல் நிறைய பேர் வாடகை வண்டி ஓட்டின்னு இருப்பீங்க. அவங்களுக்காக தான் இப்போ நம்ம இந்த ஆஃபர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஆஃபர் வந்து ரெகுலராக இருக்கவே இருக்காது. எப்போவாச்சு தான் நம்ம வந்து இது மாதிரி ஆஃபர் கொடுக்க முடியும். ஏதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நம்மளால் கொடுக்க முடியும், எப்போவுமே கொடுக்க முடியாது எல்லா வண்டியும் ஃபுல் ஃபைனான்ஸில். அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க, கன்ஃபார்மாக வந்து பாருங்கள். எல்லா வண்டியும் வீடியோவில் சொன்ன மாதிரி உங்களுக்கு 2020 மாடலுக்கு மேலே இருக்க வண்டியெல்லாம் ஃபுல் ஃபைனான்ஸில் கட்டாயமாக பண்ணி கொடுப்பேன். சிபில் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தால் போதும். இந்த வண்டி மட்டும் இல்லை, எந்த வண்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். செகண்ட் ஹேண்டில் ஒரு சிறந்த லோடு வண்டி நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? இன்ஜினுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, வண்டி எடுத்தால் அது மட்டும் செலவு இல்லாமல் ஓடணும். இது மாதிரி நீங்கள் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து இது மாதிரி எல்லா விதமான லோடு வண்டியுமே பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்கும். நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி உண்டு. இன்ஜின் வாரண்டி இல்லாத வண்டியே நம்ம மாறன் கார்ஸில் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் எந்த இடத்துல வேணால் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வாங்குற வண்டிக்கு இன்ஜின் கேரண்டி கொடுப்பாங்களான்னா கிடையாது. நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு டாடா ஏஸ் 2020 மாடலுக்கு மேலே 6 மாதம் வரைக்கும் இன்ஜின் வாரண்டியும் லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். இது மாதிரி ஆஃபர் எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே, அதாவது 2020க்கு மேலே இருக்க எல்லா டாடா ஏஸுமே ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுக்குறோம். நீங்கள் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. 2020க்கு மேலே இருக்க டாடா ஏஸுங்களுக்கு முன்பணமே இல்லாமல் கொடுத்துட்ருக்கோம். எதுக்காக பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்காக தான். எப்பயாச்சும் ஒரு தடவை தான் இது மாதிரி ஆஃபர் வரும், பயன்படுத்திக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.